Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மறைத்து வைத்திருக்கும் பொக்கிஷங்கள் வெளிப்படும் காலம் இது. ஆதார வசனம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். என் ஆவியை உங்களுக்கு தேவ சித்தம் அறிந்து சத்தம் கேட்கிறவர்களே, என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன். அதை யார் கண்ணால் பார்த்தது? கண்ணால் பார்க்க முடியாது. அதுதான் பொக்கிஷம், வைத்து வைத்திருக்கிறார். அதற்கடுத்து ரெண்டாவது சொல்கிறார், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை தேசத்தில் வைப்பேன். ரெண்டு காரியங்கள். நாம் பலன் பெறுவோம், உயிர் மீட்சி அடைவோம், புதுவாழ்வு அடைவோம். இது யாவரும் பார்ப்பார்கள். தேசத்தில் வைப்பேன் என்பது ஏதோ ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்திற்குள் வைப்பதல்ல. அவர் விரும்புகிற வண்ணம் நம்மை எப்படி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்படி நம்மளை வைக்கப் போகிறார். ஒன்றை உள்ளே மறைத்து வைத்து பின் அதை மறைத்து வைத்திருக்கிறது நம் மூலமாக கொடுத்து நம்மளையே உயர்த்தி காட்டுவது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்கிற செய்தி தனித்தனியான எபிசோடு அல்ல, கதையும் அல்ல, குட்டி குட்டி வரலாறும் அல்ல. ஒரு செய்திக்கு அடுத்து வரும் செய்திக்கு இணைப்பு உண்டு. என்றோ கேட்ட செய்திக்கு இன்று கேட்கும் செய்திக்கும் ஆவியானவர் உங்கள் உள்ளத்திலே இணைக்கிறார். கொடுப்பவர் ஒருவரே, பெறுபவர் நீங்கள் ஒருவரே. ஒரே செய்தியாக இருந்தாலும் அவரவர்களுக்கு வேண்டிய மன்னாவை இந்த செய்தி கொடுக்கும். எத்தனையோ மக்கள் கேட்கிறார்கள், பலதரப்பட்ட சூழ்நிலைகள். ஆகிலும் இந்த ஒரே செய்தி அந்த பலதரப்பட்ட வித்தியாசமான சூழலில் நின்று பேசும், அவரவர்களுக்கு பதில் கொடுக்கும் கிரியை செய்யும். இதுதான் அற்புதம், இதுதான் கர்த்தரின் செயல். உங்களுக்குள்ளும் அடியாளுக்குள்ளும் வாசம் செய்கிற ஆவியானவர் ஒருவரே. உங்களை கொண்டும் அடியாளை கொண்டும் நிறைவேற்றப் போகிற காரியங்கள், அவருடைய சித்தங்கள், தீர்மானங்கள் வேறு வேறு. அதற்கு அதை அடைய, நிறைவேற்றி முடிக்க உங்களை எப்படி உருவாக்க வேண்டுமோ, அடியாளை எப்படி உருவாக்க வேண்டுமோ அப்படி உருவாக்கி தன்னிலே நிலைத்திருக்க செய்து அதை அந்த வெவ்வேறு காரியங்களை நிறைவேற்றி முடிப்பார். ஆனால் செய்தி ஒன்றே. எத்தனை காரியங்கள் இந்த பூமியில் நம்மை கொண்டு செய்தாலும் நம்மை அந்த ஒருவரை போலத்தான் உருவாக்க ஆவியானவர் நமக்குள்ளே வசிக்கிறார். ஆம், இயேசுவை போல, அவருடைய ஆத்துமாவை போல. இந்த உருமாற்றம் ஆரம்பம் நான் ரட்சிக்கப்பட்ட அன்றே ஆவியானவர் வந்து தங்கின உடனே ஆரம்பித்து விட்டது. இது நாம் பல நேரங்களில் உணராமல் இருக்கிறோம். இது ஏன், அது ஏன், இது ஏன் எனக்கு மட்டும் நடக்கிறது என்று. எந்த அளவுக்கு நாம் விட்டு கொடுக்கிறோமோ, கீழ்ப்படுகிறோமோ, அந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் எளிமையாகும்.
காலமும் விரயம் ஆகாது. நாம் காத்திருக்கிறோம் என்று நாம் சொல்லுகிறோம். நாமும் மட்டுமல்ல, கர்த்தரும் காத்திருக்கிறார். நாம் கனிய வேண்டும் என்பதற்காக. உங்களை பார்ப்பவர்கள், உங்கள் வாழ்வை பார்ப்பவர்கள் இயேசுவின் செயலை பார்க்க வேண்டும், இயேசுவின் வல்லமையை பார்க்க வேண்டும், இயேசுவின் அன்பை பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரது சாயலில் உங்களை காண வேண்டும். இதுதான் பரலோக திட்டம், சித்தம். இதை, இந்த டெஸ்டினேஷனை புரிந்து கொண்டால் நாம் முறுமுறுக்க மாட்டோம், புலம்ப மாட்டோம், எனக்கு மட்டும் ஏன் என்று கேட்க மாட்டோம். உங்களது அவுட்புட் பெரிதானதாக, மகிமையுள்ளதாக, ஒப்பற்றதாக, பயனுள்ளதாக, மகா மேன்மையுள்ளதாக இருப்பதால், அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் இப்படி மகிமையுள்ளதாக இருப்பதால், உங்களை அழுத்தி கொண்டு வர வேண்டி இருப்பதால் வழியும் சற்று கடினமாகவே இருக்கிறது. வைரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது சாதாரணமாக இருப்பது கல்லை போல. இது வைரக்கல் சொல்ல யாரும் நம்பவே மாட்டார்கள். அந்த வைரக்கல்லை எடுத்து அது ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி அழுத்தி அதற்கு பின் இது ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கிறார். ரெண்டே ப்ராசஸ் மட்டும் தான் சொல்கிறேன். அதை எடுத்து பட்டை தீட்டுகிறார்கள். பட்டை தீட்டும் போது தடவி கொடுப்பது அல்ல, கரடு முரடான அதற்கு என்று வைத்திருக்கிற சொரசொரப்பான பயிர் வைத்து தேய்க்கிறார்கள். அந்த கல்லுக்கு வலிக்குத்தானே செய்யும். ஏற்கனவே ப்ரெஷர்லேருந்து பார்த்தா அப்பா மூச்சு விட்டு வெளியில் வந்தால் உரசுகிறார், மறுபடியும் உரசுகிறார்கள், மறுபடியும் உரசுகிறார். அது வலிக்குதே வலிக்குதே என்று சொன்னாலும் அந்த ஓனர் விடுவதில்லை. பின் அது ஒரு ஒப்பற்ற வைர ஜொலிக்கக்கூடிய வைரமாக மாறுகிறது. அது யாரு கையிலும் கொடுப்பதில்லை. அது தனியாக ஷோகேஸில் வைக்கிறார். அது பளபளவென்று மின்னிக்கொண்டு ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அதுதான் அப்படித்தான் உங்களை ஆக்கப் போகிறார். இதன் மதிப்பை நீங்கள் அறிவீர்கள். இந்த பட்டை தீட்டுப்பட்டு ஜொலிக்கக்கூடிய வைரத்தை நீங்கள் அறிவீர்கள். தினமும் உங்களிடத்தில் கர்த்தர் வெளிப்பட விரும்புகிறார். உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து இது கர்த்தர் தான் செய்திருக்க முடியும், மனித கரம் அல்ல, மனித ஞானமும் அல்ல என்ற கமெண்டை கொண்டு வர விரும்புகிறார். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 3-16 உள்ள வசனங்களை நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். ரெண்டு வசனங்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் மக்களை, இஸ்ரவேல் மக்களை கொண்டு வருகிறார். மோசேயின் தலைமையில், ஆரோன் தலைமையில் கொண்டு வருகிறார். வனாந்தரத்துக்கு வந்து விட்டார்கள். இதுதான் பாதை. அப்பொழுது அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். இங்கே என்ன ஒன்றுமில்லை, எகிப்தில் நாங்கள் அதை சாப்பிட்டிருப்போம், இதை சாப்பிட்டிருப்போம், நான்வெஜ் சாப்பிட்டிருப்போம், இங்கே எதுவும் இல்லையே, இல்லை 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 என்றது. மூன்றாவது வசனத்தை நீங்கள் யாத்திராகமம் 16:3 பார்த்துத்தான் உங்களுக்கு புரியும். கர்த்தரின் கையால் செத்து போனால் தேவையில்லை என்கிறார்கள், பட்டினி என்கிறார்கள், கொல்லவா எங்களை புறப்பட்டு கொண்டு வந்தீர்கள் என்கிறார்கள். அவ்வளவு the maximum.
பின் மோசேயின் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார். நாளை நீங்கள் வித்தியாசத்தை, நாளை உங்களை நான் போஷிக்கப் போகிறேன் வானத்து மன்னாவால் என்று. 15வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். மன்னா, பனி அடியிலே பனி, ஒரு சிறு ஒரு கொத்துமல்லி அளவுக்கு ஒரு விதை போன்றது, வெள்ளை பணியாரம் போல், அவ்வளோ தேனிட்ட பணியாரம் போல, அதற்கு மேல் அது உருகி போகக்கூடாது என்பது என்ன பத்திரமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனுடைய பாளையத்தை சுற்றிலும் இருக்கிறது. அவரவர்களுக்கு தேவையானதை பொறுக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை இல்லை செத்துப்போனா தேவையில்லை என்று சொன்னவர்கள் இப்பொழுது இது என்ன, இது என்ன என்கிறார்கள். அப்படித்தான் கர்த்தர் மாற்றுவார், அப்படித்தான் பேச வைப்பார், ஆச்சரியப்பட போய் வைப்பார்கள். சைக்கிளில் போனாங்க, இப்போ என்ன காரில் போகிறாங்க, இது என்ன? அட பிள்ளைகளெல்லாம் இப்படி நம்ம கூட தானே இருந்தாங்க, இப்போ எவ்வளோ வித்தியாசமாக இருக்கிற, இது என்ன? அவர்கள் நோய் நோய் என்று நோய்வாய்ப்பட்டு வீட்டிலேயே கிடந்தார்கள், இப்போ வேலை பார்க்கிறார்களாமா, அதிகமாக எடுத்து செய்கிறார்களா, இது என்ன? எல்லா மாற்றங்கள், சகல மாற்றங்கள். அதான் மூன்றாவது வசனமும் 15வது வசனம். மூன்றாவது வசனத்தில் நம்மை பார்த்து நிந்தித்து இது என்ன, இதெல்லாம் தேராது என்று சொன்னவர்கள் தான் 15வது வசனமாக ஆண்டவர் நம்மளை மாற்றப் போகிறார். அவர்கள் நம்மை பார்த்து பேசப் போகிறார், இது என்னப்பா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை வனாந்தரமாக்கினார்கள். அவனுடைய ட்ரெஸ்ஸை உருவி அவனுக்கு ஒன்றுமில்லா பண்ணி குழியில போட்டு 20 வெள்ளிக்காசுக்கு விற்று அனுப்பிவிட்டார். கர்த்தரின் கரம் அவன் மேலே இருந்தது. ஒரு நாள் இவர்களுக்கு அவன்தான் போஜனம் கொடுப்பான் என்பது தெரியாது, தெரியவில்லை. இதை கர்த்தர் மறைத்து வைத்திருந்தார். ஒரு நாள் யோசேப்பின் வாழ்வின் மூலம் தான் யார் என்பதை வெளிப்படுத்தினார். அப்படி உங்களை உங்களுக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறார். அந்த பொக்கிஷம் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது, அந்த ஞானம் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. அதிலிருந்து தான் ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். சற்று பொறுத்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் மறைத்து மற்றவர்களுக்காக அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களை இவ்வளவுதான், நாம் இப்படித்தான் இனி காலம் போகும், ஏற்றுக்கொள்ள வேண்டிதான் என்று யூகித்து ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் உங்களுக்குள்ளே இந்த பொக்கிஷத்தை கர்த்தர் மறைத்து வைத்திருக்கிறார். அது கனிய வேண்டும். அது காலங்கள் பல ஃபேக்டர்ஸ் அது இருக்கிறது. அது நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், நம்ப வேண்டும், அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இந்த வைர கல், சாதாரண கல் பட்டை தீட்டப்பட்ட ஜொலிக்கும் வைரமாக மாற்றினரோ அப்படி அது உங்களை வெளியே கொண்டு வருவார். சும்மா அந்த பொக்கிஷம் வெளியே வந்துடாது. கர்த்தர் விடாமல் பிடித்து கொள்ளுங்கள். வேறு ஒன்றுமே உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்குள்ளே மறைந்து கிடக்கும் பொக்கிஷத்தை வெளியே கொண்டு வருவார். உங்களை கொண்டே அந்த பிஸ்னஸை பக்காவாக மாற்றுவார். உங்களை கொண்டே பெரிய பெரிய ப்ராஜெக்டுகளை செய்ய வைப்பார்.
உங்களுக்கென்று அவர் மறைத்து வைத்திருக்கும் பொக்கிஷங்களை வெளிப்படுத்துவார். அன்றே நீங்களும் சொல்வீர்கள். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொன்னது போல, என்னது இது, நான் இப்படி எதிர்பார்க்கவில்லையே. அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள், வனாந்திரத்தின் வழியாக அழைத்து வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு என்று, அந்த ப்ரெஷருக்கு ஒரு நோக்கம் உண்டு என்று. ஐயோ முடியலையே, இப்படி உரசுறார்களே என்று நினைத்தீர்கள், அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு நோக்கம், ஒன்றை கூட அவர் நஷ்டமாக விட்டுவிட மாட்டார். அதுதான் தான் உங்களுடைய கண்ணீர் துருத்தியில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பாடுகள் எல்லாம் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் தாவீது வந்து அவருடைய மகன் அப்சலோமினால் துரத்தப்பட்டு துரத்தப்பட்ட ஓடுகிறான். இவன் இருந்தால் நம்மளை கொன்று விடுவான் என்று அவனோடு ஆட்களோடு காலில் செருப்பு கூட இல்லாமல் போகிறான், அழுது கொண்டே போகிறான். அப்பொழுது சிமேயி என்பவன் பென்யமீன் கோத்திரத்தான். அவன் சவுலுக்கு சொந்தக்காரன். அவனை தூசிக்கிறான் தாவீது. இரத்தப்பழி கொண்டவனே, நீ ஒன்றுமில்லாமல் போய் மண்ணை தூரி வா, இனி அவ்வளவுதான், தாவீது வனாந்தரமாகிவிட்டான் என்பது அவனுடைய நினைப்பு. சிமேயி, இனி அவர் வரமாட்டான், நீ அப்சலோம் தான் வருவான் என்று. ஆனால் 19ஆம் அதிகாரத்தில், 2 சாமுவேல் 19ஆம் அதிகாரத்தில் தாவீது எல்லா கோத்திரத்தார்களும் சென்று அழைத்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது சிமேயி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறான். எவ்வளோ நேரம் ஆகிவிட்டு பார்த்தீர்களா? அப்படித்தான் வனாந்தரம் என்று பலர் நினைக்கலாம், நீங்கள் கூட நினைக்கலாம். அல்லங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க. இவ்வளவு சீக்கிரமாய் வயல்வெளியாகும் என்று அவன் அந்த சீமையை அறியவில்லை, மறைத்து வைத்திருந்தார். அவன் திரும்பவும் வருவான் என்ற 19ஆம் அதிகாரத்தை மறைத்து வைத்திருந்தார். அப்படி உங்களுக்கு ஒரு அதிகாரம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. யோபுக்கு ஒரு 42ஆம் அதிகாரம் மறைத்து வைக்கப்பட்டது உங்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த மறைத்து வைத்திருக்க திட்டங்கள் இனி வரும் காலம் வெளியே வர வந்துவிட்டது. எந்த நேரம் வேண்டுமானாலும் வெளிப்படும். யோசேப்புக்கு அரண்மனை அழைத்து கொண்டு போக திட்டம் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அவனோ அந்த பானபாத்திரக்காரனா தனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று நினைத்தான். 2 வருடங்கள் பூட்டி வைக்கப்பட்டது. அவன் மட்டுமல்ல, அவனை சூழ்ந்த அனைவரும் அறிந்து கொண்டார்கள் கர்த்தராலே ஆயிற்று என்று. உங்களது வாழ்வை, எதிர்காலத்தை உங்களது எண்ணம் கொண்டு சுருக்காதீர்கள். நீங்களாகவே உங்களை மட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இருக்கிற நிலைமை அப்படித்தானே இருக்கிறது, இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்து அதிகாரம் இருக்கிறதே. இது கமா கமா என்று தான் வைத்து கொண்டு போகிறார்கள். நீங்கள் ஏன் முற்றுப்புள்ளி வைக்கிறீர்கள்? கர்த்தர் வெளிப்படுவார். ஏசாயா 60:22 சொன்னது போல, கர்த்தராகி நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏற்ற காலம் ஒன்று வந்துவிட்டால் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்றார். ஒரு செகண்ட் கூட அவர் வேஸ்ட் பண்ண மாட்டார். உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். இந்த பிள்ளையை எப்படியாவது கரை சேர்த்து விட்டால் போதும் என்று குறுக்காதீர்கள். எத்தனையோ பிள்ளைகளை நீங்கள் கரை சேர்ப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினான்ஸ் ஸ்டேட்டஸ் உயரப்போகிறது. உங்கள் மனதும் பெரிதாகும். உங்கள் மகன்கள் மகள்கள் எழும்பி பிரகாசிக்கப் போகிறார்கள். மற்றவர்களுக்கு கலங்கரை விளக்கமாக இருக்க போகிறார்கள்.
நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்வை நீங்களே நின்று பாருங்கள், கர்த்தர் செய்ய போகிற காரியங்களை. ஜெபிக்கலாம். தகப்பனே, என் வாழ்வில், என் பிசினஸில், வேலையில், குடும்பத்தில் நீர் பிரசன்னமாக போறதற்காக தோத்திரம். அந்த மறைத்து வைத்திருக்கும் பொக்கிஷத்தை நீர் வெளிப்படுத்தி கொடுக்க போறதற்காக தோத்திரம். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை என் வாழ்வில் நான் காணப்போகிறேன். இது வனாந்தரம் என்று விட்டு விலகி போனவர்கள், ஓ இது பூங்காவனம், வயல்வெளி, லீபனோன் என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். உமது கரம் இதை செய்து முடிக்கும் என்று அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எனக்குள்ளே எனக்காக மறைத்து வைத்திருக்க அந்த பொக்கிஷங்களை கர்த்தர் தினமும் வெளிப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறார். நானோ எனக்குள்ளே இருக்கும் இயேசுவின் குணங்களை வெளிப்படுத்தும். இதை மாத்திரம் நான் செய்தால் போதும். ஆமீன். ஹல்லேலூயா.